எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்சு தான் செய்ய போறேன். இன்னைக்கு என்ன லஞ்சு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன்னாக்கா, சும்மா நார்மலான ஒரு லஞ்சு தாங்க. நேத்திக்கு வந்து நாங்கள் எங்கள் காட்டுல இருந்து சொரக்காயும் சக்கரை பூசணிக்காயும் பிச்சுட்டு வந்தேன்ல, அதை ரெண்டையும் தான் இன்னைக்கு செய்ய போறேன். சொரக்காயை கடைசல் போட போறோம். ரெண்டு தக்காளி போட்டு அப்படியே கடைஞ்சிருவோம். அப்படியே பஜ்ஜி மாதிரி கடைஞ்சா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதனால சொரக்காயை கடைய சொல்லிட்டாரு. பூசணிக்காயை எனக்கு கட் பண்ணவே மனசு வரலைங்கன்னு சொன்னேன். காய் போட்டு எடுத்தா அதை வச்சுட்டு இருக்கிறதுக்காடி உனக்கு காய் போடுறோம், அது ஒழுங்கா அதை செஞ்சு கொடுன்னாரு. அதனால பூசணிக்காயும் சக்கரை பூசணிக்காயும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி பாருங்க தாளிச்சு விட்டாச்சு. வெறும் வெங்காயம், வரமிளகா, ரெண்டு பூண்டு தட்டி போட்டோமாக்கா போதுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு பக்கம் அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம சொரக்காயை கடைஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியானது தான். நிறைய பேர்த்துக்கு சுரக்காயை கடைஞ்சி சாப்பிடலாம் அப்படிங்கிறதே தெரியறது இல்லை. அதனால வந்து சுரக்காயை நான் கடையிறேன். ஏன்னா எனக்கே வந்து எங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் சுரக்காயை கடைஞ்சி சாப்பிடலாம் அப்படிங்கிறது. அது வரைக்கும் எங்க வீட்லலாம் கடைஞ்சதே கிடையாது. அதனால சொல்றேன், ஓகேவா? இப்போ எப்பவும் போல நம்ம த கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி கடையணுமோ அப்படியே தான். என்ன கொஞ்சம் புளி போடணும், இதுக்கு புளி போட்டு கடையணும். ரெண்டாவது தக்காளி கொஞ்சம் ஒரு ரெண்டு பழம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும், அவ்வளோதான். நல்லா எண்ணெய் காயிட்டும், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கடுகு கடலப்பருப்பு போட்டுடலாம். இது வந்து கொத்து சட்டி, உள்ளேயே பாருங்க கொத்து கொத்தா இருக்கும். இதில் போட்டு நம்ம கீரை மற்றெல்லாம் கடைஞ்சோமாக்க நம்ம வந்து ஈஸியாக கடையலாம். அதுக்கு தான் அந்த கொத்து சட்டி வாங்குறது. இதுக்கு வந்து வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். வேற எதுவும் இல்லைங்க. போட்டுடலாம், பொரிஞ்சிருச்சு. பூண்டு அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். ம் ரெண்டு தக்காளி நான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தக்காளி எச்சா போட்டுக்கணும், அதுதான். இப்போ தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் சுரக்காய் போட்டுக்கலாம். சுரக்காய் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் பாருங்க. ஆ அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம், நாங்கள் கொடுத்த மஞ்சத்தூள்லாம் எப்படி இருக்குதுன்னு யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா இது நல்லா இருக்குதுக்கா, இது இருக்குதுக்கா அப்படின்னு சொன்னால் தானே எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆ அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். தக்காளி தக்காளி கொஞ்சம் வதங்கினாவே போதும், நம்ம சுரக்காய் எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான், தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சுரக்காயை போட்டுடலாம். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் சீக்கிரமாக வேகும். அதுக்கு தான் நம்ம இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டே நம்ம வேக வச்சிடலாம். ஏன்னா சுரக்காய் பொரியல் பண்ணுறதா இருந்தால் தண்ணி விடாமல் செய்யலாம். ஆனால் இது நம்ம கடையணும் இல்லைங்களா, அதனால நம்ம தண்ணி விட்டோமா தான் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான். இதில் நம்ம எந்த வேலையுமே இல்லை. கடையிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் புளி போட்டோமா முடிஞ்சது வேலை. இப்போ வந்து நல்லா அப்படி கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். அதுவும் இந்த ருசியான நாட்டு சுரக்காயாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சிட்டு சுரக்காலாம் இருக்கு இல்லைங்களா, மயில் கழுத்து சிட்டு சுரக்காய், அந்த பெரிய பெரிய நீட்டை சுரக்காய், அந்த மாதிரி சுரக்காயெல்லாம் நீங்கள் நாட்டு சுரக்காயாக வாங்கி போட்டு செஞ்சீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார்மலாக கடையில் நான் காய்ங்க அந்த அந்த சுரக்காய் வாங்குறத விட. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி விட்டுடலாம். ஆ போதும், அவ்வளவேதான். இப்போ தட்டு வச்சு மூடிடலாம். கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கம கம கமன்னு வந்துடும். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நல்லாவே சுரக்காய் வந்து வெந்துருச்சு. கொஞ்சமாக புளியை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். புளி சேர்த்தி நீங்கள் க கடைஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா புளியை சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இதை வந்து கடைய வேண்டியதுதான் இனிமேல். இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னாவே அந்த சுரக்காய் நல்லா ம மையணும், அப்படி அந்த அளவுக்கு வெந்துடணும். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்து வச்சு நம்ம கடைஞ்சிடலாம். நான் கடைஞ்சிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தை என்னால் கடைய முடியாது, நான் கொஞ்சம் லேட்டு தான் பண்ணுவேன். ஏன்னா இந்த ஒயிட் மம்மிலாம் தான் கொஞ்சம் ஈஸியாக கடைவாங்க. ஐஸ் வண்டி போகுதுடா பாத்தியா? ம் நல்லா அப்படி அழுத்தம் கொடுத்து கடைஞ்சமாக்கா நல்லா க ம மஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். கடைஞ்சிட்டு காட்டுறேன். ஆமாம், இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு க மஞ்சாக்கா போதுங்க. சூப்பராக. அவ்வளோதான். நமக்கு வந்து சொரக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், மெயினாக சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, கொண்டு போய் வச்சிடுறேன்.
நம்ம சொரக்காய் செடியை காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் பந்தல் போட்டு இந்த ட்ரிப்பு நான் சொரக்காயை வந்து மேலே ஏற்றிருக்கிறேன். இதுலேயே ரெண்டு வகையான சொரக்காய் விட்டுருக்கேன். நீல சொரக்காயும் போட்டிருக்கேன், மயில் கழுத்தும் போட்டிருக்கேன். ஒன்று நீல கழுத்து, நீளமாக இருக்கிறது வந்து சும்மா குட்டையாக்கிறது தான், அதுவும் ரொம்ப நீளமாகாது. அது வந்து இப்போ காய் காய்ச்சிருக்குது. ஒரு காய் பறிச்சுட்டு போயிடலாம்.
அரைச்சி போடலாமா?
அறுத்து இருந்த வரேன், இருந்த வரேன். இதோ கீழே இருந்து பார்த்தா இனி காய்க்க காய்க்க பாருங்க, கீழெல்லாம் சொரக்காய் தொங்க ஆரம்பிக்கும். இனிமேல் பார்க்கறதுக்கு கீழே கீழேருந்து பார்த்தா அழகா இருக்கும். இது மயில் கழுத்து சொரக்காய் ஒன்று தொங்குது. இது வந்து இதுதான் இன்னொரு ரகம்னு சொன்னேன் இல்லைங்களா அது. ஆனால் இந்த காய் அறுத்துருண்ணா. இது எங்க இருக்கு?
இந்த இங்கே கூட ஒரு பிஞ்சு இருக்குது, மேலே இந்த வருஷத்துல.
ஆமாண்ணா, வெயிட்டு தங்காம எல்லாம் கீழே தொங்க ஆரம்பிச்சுக்குங்க காய்ங்க. இல்லை நாளைக்கு தண்ணி கட்டிருங்கண்ணா.
ஆ, நாளைக்கு திருப்பி விட்றேன். இதை இன்னைக்கு அங்கே ஓடிட்டு இருக்குது, நாளைக்கு.
ஆ, அடுத்ததா இது வந்து நம்ம நாட்டு முருங்கை பாருங்க, எவ்வளோ காய் இருக்குது அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு முன்னே தான் பறிச்சு கொடுத்தோம். அதுலேயே முத்தனதெல்லாம் விட்டுட்டாங்க பாருங்க. எத்தத்தை சோடு காயா ஆயிருச்சுன்னு, நல்ல பெரிய காயா ஆயிருச்சு பாருங்க. ஆ, காய் வாரத்துக்கு ஒரு ட்ரிப் எப்படியும் அறுத்துடுறோம். அறுத்தும் எப்படியும் எங்களுக்கு கண்ணுக்கு சிக்காம எல்லாம் முத்தி போயிடுது. கொஞ்சம் நிறைய காய் வைக்குது. இது வந்து நாட்டு மரம், குட்டை குட்டையாக தான் இருக்கும் காய், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே. அதுக்குள்ளார இருக்கிறது இது என்னன்னாக்கா பீனட் பட்டர். இந்த பூ பூத்துருக்கு பாருங்க, மஞ்சள் கலராக பூத்துருக்கு இல்லையா, இது வந்து பீனட் பட்டர். இது வந்து எல்லாருக்குமே விதை போட்டு செடி கொஞ்சம் முளைக்க வச்சிருக்கேன். இது வந்து காய் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் நான். காய் எப்படி இருக்கும், அது எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு கணுவுலையும் பாருங்க எப்படி பூ வச்சிருக்கு அப்படின்னு தெரியுதுங்களா? இந்த கணுவுல பூவு, இந்த கணுவுல பூவு, இந்த கணுவுல பூவு, பூ பூத்துருக்கு. சிகப்பு கலர்ல காய் காய்க்கும். அப்படியே எடுத்து சாப்பிட்றதா அப்படியே நிலக்கடலை வாசம் அடிக்கும் இது சாப்பிட்டோமாக்கா. அதனால தான் பீனட் பட்டர்னு பேர் இதுக்கு. இந்த செடி வந்து நான் வச்சிருக்கேன் நான். இது உங்ககிட்ட பழம் வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன், செடியும் பழத்தையும் காட்டுறேன். இன்னைக்கு வந்து அரிசி உருண்டை தான் செய்யலாம் அப்படின்ட்டு. அரிசியில் எப்படிடா உருண்டை செய்யறதுன்னு நினைக்காதீங்க. இந்த இட்லி அரிசி இது இது ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கோம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்போம் இல்லைங்களா, அது மாதிரி இங்கே கிராமத்தில் செஞ்சு கொடுக்குற ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இப்போ ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எவ்வளோ நமக்கு இனிப்பு தேவையோ அவ்வளோக்கு நம்ம குண்டு வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு குண்டு அளவுக்கு வெ வெல்லம் எடுத்துருக்குறோம். அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குறோம், அவ்வளோதான். இப்போ இந்த இட்லி அரிசியை நல்லா வறுத்துக்கலாம். ப்ரௌன் கலராக ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணுங்க. இப்போ வறுத்துட்டு காட்டுறேன் நான். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வ வறுக்காதீங்க, லைட்டான சிம்லேயே வச்சு நல்லா வருங்க. அப்போ தான் வந்து நிறுத்தி நிதானமாக வறுத்தாதான் நல்லா வறுபடும். அப்போ தான் வந்து அரிசி வந்து தீயாமல் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ அரிசி வந்து இந்த பக்கம் வறுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் வந்து பாகு காய்ச்சலாம். பாகுக்கு வந்து வெல்லத்தை பாருங்க நுணுக்கி எடுத்து வந்தாச்சு. நான் காட்டின வெல்லத்தையே தான் நுணுக்கி இருக்கிறோம்.
பாருங்க, வறுத்துட்டு அது போதும்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வைக்கணுங்க.
இங்க வாங்க.
இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். இப்போ கூட வந்து இன்னும் ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாம். ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். அப்பதான் அந்த அரிசி நல்லா வெந்து வரத்துக்கு சரியா இருக்கும். இப்போ பாருங்க, அரிசி நல்லாவே வறுத்தாச்சு. இங்க பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு வறுத்தமாக்கா போதும். ம் நல்லா பொரி உருண்டை அளவுக்கு நல்லா வறுத்துருச்சு. இப்போ இப்போ நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, இந்த தண்ணி எதுக்குன்னு நினைச்சிடாதீங்க. இது எங்கள் வீட்டுக்காருக்கு சுக்கு காப்பி வைக்கிறோம். ப்ரூ காப்பி தூளுங்க. இந்த காப்பி தூளை வந்து ஈரம் பட்டுருச்சு, இப்படி கட்டியாயிருச்சு. அதனால் இதை வந்து இப்படி வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, இப்படி தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து இப்போ சுடு தண்ணி வச்சுக்கணும். நம்ம நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ப்ரூ காப்பி தூளை எடுத்து அதில் போட்டுடணும். போட்டுட்டோமா தண்ணி நல்லா கொதிச்சிரும். இதை ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோமா நம்ம காஃபி வைக்கும் போதெல்லாம் பாலில் வந்து அது அந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம வந்து காஃபி போட்டுக்கலாம். அப்போ நமக்கு காப்பி தூள் வீணாகாது.
அக்கா தண்ணி கொதி.
சரிங்களா? இது ஒரு சின்ன டிப்ஸ், அவ்வளோதான். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வெல்லத்தை போட்டுடலாம். இப்போ தண்ணி கொதிக்குதுங்களா, இதில் வந்து நம்ம இந்த இதை போட்டுடலாம்.
அந்த ஒரு குண்டு கொஞ்சம்
தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அந்த ஒன்னேகால் குண்டு அந்த வெல்லத்தை நம்ம நுணுக்குன வெல்லத்தை போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கரைய விட்டுறலாம். இப்போ இங்கே பார்த்தீங்களா, காப்பி தூள் வேஸ்ட்டு பண்ணாமல் இது நல்லா அப்படி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு ஒரு பாட்டிலாக ஊற்றி வச்சுக்க வேண்டியதுதான். இது எனக்கு ஸ்வேதா சொல்லி கொடுத்த டிப்ஸ் இது.
சரி வேண்டாம், ஸ்கூல் போய்.
அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து இதை ஆற வச்சிடலாம்.
வானல் சூடா இருந்ததுல, அதனால இது சூடா.
நல்லா ஆறட்டும் கொஞ்ச நேரம். வாட்டம் இல்லையா, அவ்வளோதான். மிக்சியில் போட்டு இப்போ ஒரு அரை விட்டு எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் ஆகிட்டேன், போதும்
போதும் போதும்.
கொண்டு வந்து காட்டலாம். ஆ, நல்லா சூடாக இருக்குதா, பருபன் ரவை பதத்தில் இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா ரவை பதத்தில் தான் இப்போ அரைச்சிருக்கோம். அதுக்கு மேல் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாமா. ஆ ஓகே. இதில் எக்ஸ்பர்ட் வந்து நம்ம சுகன்யா தான். அவங்க வீட்டில் தான் அடிக்கடி நான் போய் சாப்பிட்ருக்கேன். அதனால தான் சரி நாமளும் செய்யலாம் அப்படின்ட்டு. இது நம்ம காட்டரிசி எந்த அரிசி இருந்தாலும் நம்ம செய்யலாம். நம்ம காட்டரிசிங்களில் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. பாகு ரெடி ஆனால் பாகுல கொட்டி வேக வைக்க வேண்டியதுதான்.
கொட்டு.
பாகு பாருங்க, வெல்லம் கரைஞ்சிருச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் கொட்டிடலாம். கட்டி விழாம க கிளறி கொடுங்க. அவ்வளோதான்.
ஆ சூப்பர். அடுப்பு சிம்ல வச்சுக்கிட்டியா? ஆ அவ்வளோதாங்க. இது நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அரிசி வேகணும்ல. தெரிக்குது பாரு பளிச்சு பளிச்சுன்னு. இந்த இனிப்பு உருண்டைக்கு பேர் வந்து பொரிமாவு உருண்டை, சரிங்களா? இதுக்கு பேர் பொரிமாவு உருண்டை. ஏன்னா அரிசியை பொரியாட்டம் வறுத்துறோம் இல்லையா, அதனாலதான் பொரிமாவு உருண்டைன்னு பேர் வந்துருது. இது நல்லா வேகணுங்கிறது இல்லை, ஏன்னா நம்ம தான் ஏற்கனவே வறுத்துட்டோம்ல, நல்லா பொறி பொறுன்னு வறுத்துடுறோம் இல்லைங்களா, அதுலேயே நல்லா மொறுமொறுப்பு ஆயிடுது. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கெட்டியானதுக்கு அப்புறம் நல்லா நம்ம கையில எடுத்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டியானுச்சுனாக்கா போதும். ஓகே, அல்வா மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம் அப்படியே தம்மில் வேகட்டும்.
மூடி வச்சிடலாங்க்கா. நல்ல
அதை தம்மில் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்க, நல்லா கல்லாட்டம் ஆயிருச்சு நல்லா. இப்போ கீழே அடி பிடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு. இப்போ என்ன பண்ணணும்னாக்கா நம்ம நல்லா இப்போ மட்டமாக தட்டி விட்டுட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். அப்படியே ஒரு மூடியை போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த ஆவியில் அப்படியே புழுங்கட்டும். அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து எப்படி நம்ம லட்டு பிடிப்போமோ அந்த மாதிரி அப்புறம் அதுக்கப்புறமேட்டு பிடிச்சிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது அந்தாண்ட கொண்டு போய் வச்சிடலாம். நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ஆனா இது பத்த வச்சா
இப்போ பொரி உருண்டை பொரி உருண்டையோட வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் நம்ம. அவ்வளோதான், பாட்டிலில் ஊற்றியாச்சு. இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ம் அவ்வளோதாங்க. மாதிரி உருண்டை நல்லா சூப்பராக உருண்டை பிடிக்கிறதுக்கு வருது பாருங்க. இப்படி உருண்டை பிடிச்சி இப்படி தேங்காய் திருகுன தேங்காயில் அப்படி வச்சு ஒரு உருட்டு உருட்டமாக இப்படி ஒட்டிக்கும். இப்படி ஒட்டு இப்படி தேங்காயில் உருட்டி வைக்கணுங்கிறது இல்லை, ஒரு அழகுக்காக நம்ம வைக்கிறோம் பாருங்க. இப்படி உருட்டி வச்சுமாக்கா சாப்பிட்றதுக்கு அப்படியே வாசமாக தேங்காய் இந்த அரிசி வந்து வறுத்த வாசம் அப்படிக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸு. நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஓகே, இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி நான் வச்சிடுறேன். இன்னைக்கு ஈவினிங் வந்து எங்கள் பையனுக்கு இதுதான் ஸ்நாக்ஸு. பாருங்க, இது மாதிரி தான் நல்லா கெட்டியாக ஆயிரும். சாப்பிடும்போது நல்லா வெந்து போயிருக்குது. நான் இதோட ரெண்டு சாப்பிட்டேன்.
எடுத்து பாருங்க.
சரி, களி தானே கிட்ட சொன்ன, களி மாதிரி இன்னொரு சின்ன சின்ன உருண்டை செஞ்சு வச்சுக்கிறா.
ஏங்க லஞ்சுக்கு களியும் வெண்டைக்காய் குழம்பும் செஞ்சுருக்கிறேன்டா.
ஆமாம்,
இது வந்து இன்னைக்கு snacks, evening snacks.
Evening snacks மத்தியானமே கொடுக்குறேன்.
ஏங்க சும்மா அந்த கிண்டல் பண்ணாமல் ஒன்று எடுத்து சாப்பிடுங்க, எப்படி இருக்குதுன்னு.
ம், உக்காளி புளி மாதிரியே இருக்குது.
உக்காளி பிடியா?
ம்,
உக்காளி பிடின்னு சொன்னீங்கன்னா அது என்னன்னு கூட நிறைய பேத்துக்கு தெரியாது.
நான் சாப்பிட்டுக்கிறேன், அந்த டேஸ்ட்டில் இருக்குது.
ஆ ஓ சரி சரி சரி, நல்லா இருக்குதுல்ல?
ம், நல்லா இருக்குது.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி
நீங்களும் இந்த உருண்டையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். எங்கள் வீட்டுக்காருக்கு களி சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு.